ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 91 பஞ்சதச பராலக்ஷ்மி தீபம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். நடப்பு சார்வரி ஆண்டுக்கான திதி நித்யா தேவதா சக்தி கார்த்திகை தீப உற்சவத்திற்கான விசேஷ தீபம் பஞ்சதச பராலக்ஷ்மி தீபம். பஞ்ச தசம் எனில் 15. பராலக்ஷ்மி என்பது ராதாலக்ஷ்மியான ஸ்ரீ ராதையை குறிக்கும். நடப்பின் வைரஸ் காய்ச்சல் நோய் போல் ஒருமுறை கோகுல பிருந்தாவனத்தில் அரக்கன் கம்சனின் ஏவலால் மக்கள் கடுமையான வெப்ப தொற்று நோயால் வாடிய போது ராதாதேவி பராசக்தி பக்தையாம் பகவதி அம்மையாருடன் பாவை நோன்பு நோற்று மாரியம்மன், சீதளாம்மன், குளுந்தாளம்மன் அம்சமான ஆதி பகவதி தேவியை வழிபட்டு வெப்பு நோய்க்கு தக்க நிவர்த்தியை பெற்று அருளினள். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஜீரகம், சித்தரத்தை, அதிமதுரம், வசம்பு, கண்டத்திப்பிலி, கத்தக்காம்பு, மஞ்சள், வெண்கடுகு, வால்மிளகு, கருப்பட்டி, விளாமிச்சை வேர், வில்வப்பொடி ஆகிய 15 திரவியங்களையும் தூள் செய்து வான் நீல வண்ண துணியில் முடிந்து ஆக்கும் முடிச்சு தீபம் பஞ்ச தச தீபம். இதனை பசு நெய்யில் தோய்த்து அகல் விளக்கில் இட்டு விளக்கெண்ணெயை ஊற்றி ஏற்றி பூசித்தல் பஞ்ச தச தீப வழிபாடு. இது கிருமி நாசினியாகவும் செயல்பட்டு வெப்பு நோய் நிவர்த்திக்கும் உதவும். சுற்றம், உற்றம், தொழிலில் உள்ள பகை, விரோதம், குரோதம் அகன்று சுமுகம் மலரும். வசதி இல்லாதோர் சிறிது சித்தரத்தை, வசம்பு, திப்பிலியை தூளாக்கி துணியில் முடிந்து முடிச்சு தீபமாக்கி நல்லெண்ணெயில் தோய்த்து முடிச்சு தீபமாக ஏற்றி வழிபடவும். தற்கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இம்முடிச்சினை கொண்டு ஏற்றப்படும் பஞ்சதச பராலட்சுமி தீபத்தினை வெப்பு நோய் நிவர்த்திக்காகவும் கிருமி நாசினியாக செயல்படுத்திடவும் கார்த்திகை தீபத்தன்று மட்டும் அல்லாமல் இப்பொழுதிலிருந்தே அவரவர் வீடுகளிலும் ஊர் கோயில்களிலும் ஏற்றி வீட்டுக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்பு கவசத்தினை ஏற்படுத்தி இறை சமுதாய பணியாக ஆற்றிடவும். 29/11/2020 ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை தீப திருநாளன்று தங்களால் இயன்ற அளவு இம்முடிச்சினை இட்டு தீபங்கள் ஏற்றிடுங்கள். இவ்வரிய தகவல்களை குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீ ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் அன்போடு அருளியுள்ளார்கள். இத்தனை தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் முடிச்சிட்ட தீபத்தினை ஏற்ற வைத்து அவர்களும் இறை சமுதாய பணியை ஆற்றிட உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.